Welcome to the channel KVP Talkies. முந்தானத்து வந்து நம்முடைய கல்வி கண் திறந்த காமராஜர் அவருடைய பிறந்த நாள் விழா வந்து தமிழ்நாடு முழுக்க நிறைய பள்ளிகளில் வந்து நிறைய விஷயங்கள்லாம் பண்ணி விழாக்கள்லாம் நடத்தி கொண்டாடினாங்க. அதே மாதிரி நம்ம கோவில்பட்டியில் இருக்கிற ஒரு சில பள்ளிக்கூடங்களில் என்ன மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ணாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் KVP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா. தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாடு உழைத்தவரை நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா. பள்ளி அறியாத பிள்ளை பல பேரின் முகத்தை பார்த்தாரம்மா, அது ஊரு சுற்றாமல் சோறு தான் போட்டு படிக்க வைத்தாரம்மா. மாடு பிடித்த கையில் ஏடு கொடுத்த மகராஜன் இவர்தானம்மா. ஊரு உலகெங்கும் தேடி பார்த்தாலும் ஈடு எவர்தானம்மா. வலிமை இருந்த போதும் மிக எளிமையோடு இருந்தார். வெள்ளை உள்ளம் கொண்ட எங்க கருப்பு காந்தி இவரே. நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாடு உழைத்தவரை நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா. பதவி இருந்தாலும் பதவி போனாலும் உதவி புரிவாரம்மா. தன்னை பெற்ற தாயை விட பிறந்த நாடுதான் பெரிது என்பாரம்மா. ஆற்று நீரையே அணைகள் கட்டியே தேங்க வைத்தாரம்மா. அங்கு தேங்கும் நீரில் மின்சாரம் எடுத்து விளக்கேற்றி வைத்தாரம்மா. வலிமை இருந்த போதும் மிக எளிமையோடு இருந்தார். வெள்ளை உள்ள கொண்ட எங்கள் கருப்பு காந்தி இவரே. நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாடு உழைத்தவரை நாடு பார்த்த.
நம்ம கோவில்பட்டியில் காமராஜர் பிறந்த நாளுக்கு KRA ஸ்கூலில் காமராஜர் வாங்கின பாரத ரத்னா விருது வந்து பார்வைக்கு வச்சுருக்காங்க. காமராஜருடைய கொள்ளு பேத்தி திருமதி வாணி ரவிராஜ் அவர்கள் தான் விழாவை தொடங்கி வச்சு அந்த பாரத ரத்னா விருதை பார்வைக்கு வச்சுருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் விருதுநகரில் இருந்து காமராஜருடைய தங்கை நாகம்மாள் அவர்களும் அவங்களுடைய குடும்பத்தோட அந்த விழாவில் கலந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விழாவில் காமராஜர் பயன்படுத்துகிற பொருட்கள், காமராஜர் மறைந்த அன்னைக்கு அவர் வாசித்த நியூஸ் பேப்பர்ஸ், காமராஜருடைய அரிய புகைப்படங்கள் எல்லாம் காட்சிக்கு வச்சு அதை பற்றி மாணவ மாணவிகள் அழகாக விளக்கமும் அளிச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி KRA பள்ளி மாணவிகள் பாடின பாட்டு மறுபடியும் காமராஜர் குடும்பத்தினர் முன்னாடி மேடையில் பாடி காமிச்சிருக்காங்க. இந்த ஏற்பாடை செஞ்சது யார் அப்படின்னா பள்ளியுடைய நிர்வாகிகள் திரு அருண் செல்வராஜ், திருமதி மைத்ரேயி பிரியா அவர்கள். அடுத்தபடியாக கோவில்பட்டியில் எடுஸ்டார் ஸ்கூல்லையும் காமராஜர் பிறந்தநாள் விழாவை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடி இருக்காங்க. எம் வித்யாசிராம் பள்ளியிலையும் காமராஜர் பிறந்தநாள் விழாவை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காமராஜருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பாஜக கட்சியில் இருந்து கோவில்பட்டியில் இருக்கிற காமராஜர் சிலைக்கு மாலையெல்லாம் போட்டு கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில் இலவசமாக மதிய உணவும் வழங்கியிருக்காங்க. காமராஜர் பிறந்த நாளை நம்ம கோவில்பட்டியில் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுக்க நிறைய பள்ளிகளில் நிறைய விதத்தில் கொண்டாடி இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம KVP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.